இப்போ எல்லாருக்குள்ளேயும் ஏதோ ஒரு தாளந்தை கொடுத்துருக்கிறார். நம்ம என்னன்னா அந்த தாளந்தே கண்டுபிடிக்கல. பாருங்க, நீங்க ஒரு ஒரு சப்ஜெக்ட்ல நீங்க நல்ல டீச்சரா இருப்பீங்க. ஏன் நீங்க ஒரு டியூஷன் எடுக்கக்கூடாது? ஏன் நீங்க ஒரு அகாடமி ஆரம்பிக்க கூடாது? டைப் ரைட்டிங் தெரிஞ்சிருக்கும், ஏன் நீங்க டைப் பண்ணி ஒரு பேஜுக்கு டைப் பண்ண எவ்வளவு தெரியுமா? உங்கள்ட்ட அந்த கிஃப்ட் இருக்கு, உங்க வீட்டுல கம்ப்யூட்டர் இருக்கு, ஆனா நீங்க அதை பத்தி என்ன பண்ணவே இல்லை. நம்ம தேவையை பத்தியே தான் யோசிக்கிறோம் ஒழிய பணம் சம்பாதிப்பதற்கான வழியை பத்தி நம்ம யோசிக்கிறதே இல்லை. ஆண்டவர்கிட்ட வந்து, ஆண்டவரே இந்த கடனை அடைக்கிறதுக்கு உதவி செய்யுங்கன்னு தான் ஜெபம் பண்றோமே ஒழிய ஒரு புதிய வியாபார ஐடியா கொடுங்கன்னு நம்ம கேட்கறதே இல்லை. எதை கேட்கிறீர்களோ அதை பெறுவீர்கள். Do something. எனக்கு வந்து மினிஸ்ட்ரியில் என்ன ஃப்ரீ ஆக்கிவிட்ட, விடுதலை ஆக்கின மிகப்பெரிய ரெவலேஷன் என்ன தெரியுமா? I need not work for God. ஆண்டவருக்காக நான் வேலை செய்ய வேண்டியதில்லை, என் மூலமாக அவர் வேலை செய்கிறார், அவ்வளோதான். I am just a tool. அதனால தான் கஷ்டப்படாமல் ஓடிட்டு இருக்குது. இனியும் சொல்கிற, கஷ்டப்பட மாட்டோம். It is not me, it is he who lives in me. நான் அல்ல, அவரே என்னில் வாழ்கிறார். இந்த ரெவலேஷனுக்குள்ளே வரணும் நீங்கள். நான் ஆரம்பிக்கும் போதெல்லாம் ஊழியம் என்பது உபத்திரவம், பாடு, கஷ்டம், வியாகுலம், தியாகம், போராட்டம் அப்படிலாம் கேட்டு தான் ஆரம்பித்தேன். ஆனால் இன்றைக்கி அனுபவத்தில் சொல்கிறேன், அப்படிலாம் கிடையாது. இதை போல் இன்பமான வேலை எதுவுமே கிடையாது. The most precious and beautiful thing to do is ministry. அது நீங்கள் செய்கிறதில்ல, அவர் உங்கள் மூலமாய் செய்வது. நான் சொல்கிறேன், உங்கள் பிஸ்னஸும் அப்படி தான் இருக்க போகுது. யாக்கோபு என்னங்க பெரிய பிஸ்னஸ் ஸ்கூலில் போய் படிச்சுட்டு வந்தார்? லாபானுடைய மந்தையை பெரிதாக்குறதுக்கு. தேவனோடு ஒரு இணைப்பும் தரிசனமும் கர்த்தருடைய ஆசீர்வாதமும் உங்கள் மேலே இருந்துச்சுன்னா உட்கார்ந்து பார்ப்பீங்க, உங்கள் கையில் வர்றதெல்லாம் வளரும், நீங்கள் எடுக்கிற முயற்சியெல்லாம் வளரும், பெருகும், நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். கர்த்தர் தமக்கு பிரியமானவனுக்கு நித்திரையிலும் அளிக்கிறார். நான் சொல்கிறேன், இந்த பிஸ்னஸ் ஐடியாஸ்க்கான போர்ட்டல் இன்னைக்கு இந்த love of God ministries மேலே ஓப்பன் ஆவதாக. வேற எங்கேருந்தும் இல்லை, அது கர்த்தர்கிட்ட வரட்டும். இன்றைக்கி பல நேரத்தில் நீங்கள் பார்க்கலாம், இது மாதிரி நான் பிஸ்னஸ் செய்யணும், அது மாதிரி. நான் சொல்கிறேன், உலகத்திலே இது வரைக்கும் எந்த மனுஷனும் செய்யாத பிஸ்னஸ் ஐடியா உங்களுக்கு கொடுத்து உங்களை ஒரு பயனியராக கர்த்தரால் மாற்ற முடியும். இருக்கிற பிஸ்னஸை தான் செய்யணும்னு இல்லை, புதுசு கூட உங்கள் மூலமாக ஆரம்பிக்கும். அது தெரியுமா உங்களுக்கு? என் மனைவி வந்து பத்து நாளாக பெங்களூரில் இருக்காங்க. அவங்க அங்கேருந்து சொன்னாங்க, நம்ம ஊரே வேறு, இங்கே ஊரே வேறு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. ஏங்க இங்கே ஒன்று இருக்குது, என்னன்னு கேட்டேன். இங்கெல்லாம் எப்படி தெரியுங்களா, ஏதோ ஒரு பேர் சொன்னாங்க. இங்கே ஜொமேட்டோ அந்த மாதிரிலாம் இருக்குல்ல, அது மாதிரி அவங்க ஒரு பேர் சொன்னாங்க. நீங்கள் மாத்திரம் அவங்களுக்கு ஒரு ஃபோன் பண்ணிங்கன்னா என்ன கேட்டிங்கனாலும் பத்து நிமிஷத்துக்குள்ளே உங்கள் வீட்டுக்கு வந்துடும். பச்சை மிளகா வேணும்னு கேளுங்க, கொண்டாந்து வீட்டிலே கொடுத்துருவாங்க. இந்த பிஸ்னஸ்லாம் யாருங்க யோசிச்சது?
இப்படியெல்லாம் உலகம் மாறும்னு என்னைக்காவது யோசிச்சோமா? ஐயா சீக்கிரம் பவானிக்கு வர சொல்லுங்கய்யா, எங்கள் வீட்டுக்கார கடைக்கு அனுப்புறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுது. பவானி வராமல் இருக்கலாம், ஏன் அதை கர்த்தர் உங்களை கொண்டு ஆரம்பிக்கக்கூடாது? இந்த மாதிரிலாம் கேட்கும்போது உங்களுக்குள்ள ஒரு ஆசை வரணும். பிஸ்னஸ்ன்றது காசு சம்பாதிக்கிறதுல பீப்புளோட லைஃப்பை ஈஸியாகிறது, அவங்களுடைய நீடை ஃபுல்ஃபில் பண்ணுறது. நீங்கள் ஒருத்தருடைய நீடை ஃபுல்ஃபில் பண்ணால் அவங்களுக்கு உங்களுக்கு காசு பே பண்ண அவங்க ரெடி. அவசரத்தில் நாங்கள் சமைச்சிட்ருக்கோம், இப்போ எனக்கு பச்சை மிளகா வேணும், இப்போ எனக்கு மிளகாத்தூள் வேணும், நான் கடைக்கு போயிட்டு வரணும். ஃபோன் பண்ணால் பத்து நிமிஷத்துக்குள்ளே வீட்டுக்கு வருது. அவங்க எவ்வளோ கேட்குறாங்களோ நான் என்ன பண்ணிடுறேன், கொடுத்துறேன். That's a business. நான் சொல்கிறேன், இதுவரை யாருடைய மனதிலும் தோன்றிராத புதிய வியாபார யுக்திகளும் ஆலோசனைகளும் சபையிலிருந்து தொடங்குவதாக. பைபிள் சொல்லுது, கண்கள் காணாத, காதுகள் கேளாத, இருதயத்தில் தோன்றிராதவைகளை கர்த்தர் உங்களுக்கு ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கிறார். Businesses that was never imagined. God gives ideas. ஐடியாஸை கொடுத்து பிளஸ் பண்ணி கர்த்தர் நம்மளை அடுத்த நிலைக்கு கொண்டு போவார். நீங்கள் பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். சி, இப்போ எல்லாருக்குள்ளேயும் ஏதோ ஒரு தாளந்தை கொடுத்துருக்கிறார். நம்ம என்னன்னா அந்த தாளந்தே கண்டுபிடிக்கல. பாருங்க, நீங்கள் ஒரு ஒரு சப்ஜெக்டில் நீங்கள் நல்ல டீச்சராக இருப்பீங்க, ஏன் நீங்கள் ஒரு டியூஷன் எடுக்கக்கூடாது? ஏன் நீங்கள் ஒரு அகாடமி ஆரம்பிக்கக்கூடாது? டைப்ரைட்டிங் தெரிஞ்சிருக்கும், ஏன் நீங்கள் டைப் பண்ணி ஒரு பேஜுக்கு டைப் பண்ண எவ்வளோ தெரியுமா? உங்கள்கிட்ட அந்த கிஃப்ட் இருக்குது, உங்கள் வீட்டில் கம்ப்யூட்டர் இருக்குது, ஆனால் நீங்கள் அதை பற்றி என்ன பண்ணவே இல்லை. நம்ம தேவையை பற்றியே தான் யோசிக்கிறோம் ஒழிய பணம் சம்பாதிப்பதற்கான வழியை பற்றி நம்ம யோசிக்கிறதே இல்லை. ஆண்டவர்கிட்ட வந்து, ஆண்டவரே இந்த கடனை அடைக்கிறதுக்கு உதவி செய்யுங்கன்னு தான் ஜெபம் பண்ணுறோமே ஒழிய ஒரு புதிய வியாபார ஐடியா கொடுங்கன்னு நம்ம கேட்கறதே இல்லை. எதை கேட்கிறீர்களோ அதை பெறுவீர்கள். Do something, do something. இந்த அம்மாவுக்கு பிஸ்னஸ் எங்கிருந்து தொடங்குச்சு தெரியுமா? பிஸ்னஸ் ஸ்கூலில் தொடங்கல. உன் வீட்டில் என்ன இருக்குன்னு கேட்டாரு. உன் வீட்டில் ஒரு குடம் ஆயில் இருக்குன்னா that becomes your business. Business begins from your house. உங்கள் வீட்டில் இருந்து தான், உங்கள் திறமையிலிருந்து தான், உங்கள் தாளந்திலிருந்து தான். ஏதோ ஒன்று கற்றுருப்பீங்க, ஏதோ ஒரு டேலண்ட் உங்களுக்கு இருக்கும், ஏதோ ஒன்றில் நீங்கள் ஸ்கில்ஃபுல்லாக இருப்பீங்க. ஏன் நீங்கள் அதை பிஸ்னஸாக கன்வெர்ட் பண்ணக்கூடாது? God is waiting for you. ஏன்னா உங்களை பெரிய ஆளாக்கிறதுக்கு இல்லை, உங்கள் மூலமாக நிறைய பேரை வாழ வைக்கிறதுக்கு, உங்கள் மூலமாக நிறைய பேரை வாழ வைக்கிறதுக்கு. That is the greatest door that should be open for the church. சபை நீண்ட நாளாக அதெல்லாம் தீமை, அதெல்லாம் ஆண்டவருக்கு பிரியம் இல்லாதது, அவங்கெல்லாம் பிசாசு, வியாபாரம் வியாபாரத்தில் பிசாசு இருக்காங்க, ஏமாற்றணும். இல்லை இல்லை இல்லை, நேர்மையாக செய்யலாம், நேர்மையாக செய்யலாம். பெஸ்ட் பிஸ்னஸை நீங்கள் செய்ய முடியும். ஆபிரகாம் பிஸ்னஸ் நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, பணம் இருந்தால் பரிசுத்தம் போயிரும் பிரதர், பணம் இருந்தால் ஆண்டவர்கிட்ட. இப்போ நான் இங்கே உங்கள்கிட்ட ஒரு ஓப்பன் கொஸ்டின் கேட்குறேன். உங்களுக்கு எல்லாமே இருக்குது, நீங்கள் சர்ச்சுக்கு வந்துடுவீங்களா? பைபிள் ஸ்டடிக்கு வருவீங்களா? எல்லாமே இருக்கு, எவ்ரி திங், ஒரு குறை இல்லை. கர்த்தரை தேடிடுவோமா நம்ம? இந்த மனுஷங்களாம் தேசங்களோட போய் ஜெயிச்சுட்டு வர்ற அளவுக்கு ஐஸ்வர்யம் இருந்தாலும் கர்த்தர்னா கையை தூக்கிடுறாங்க. என்னை ஆசீர்வதிக்கிறவர் கர்த்தர். அந்த நிலை சபைக்கு வர வேண்டும். We are great by the grace of God. லட்சங்கள் கோடிகளை கொடுத்தாலும் எங்க கண்கள் கர்த்தர் மேலதான் இருக்கும். ஆமென்.